சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நண்பர்களே, வணக்கம். வானம் நமக்கொரு போதி மரம், நாளும் நமக்கு சே. வணக்கம், வாங்க உறவுகளே. வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாங்க உறவுகளே, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்கப்பா, யார் இது லைவ்ல இருக்கிறது? லைக் போடுங்கப்பா. போதி மரம் நாளும் எனக்கு அதிசய. தர்ஷினி, தர்ஷினி ஹாய். ஹாய் தர்ஷினி. எந்த ஊர் தர்ஷினி? Thank you, like போட்டிருக்கிறீங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தர்ஷினி. எந்த ஊருப்பா தர்ஷினிக்கு? ஹாய் ஹாய், வணக்கம் தர்ஷினி. மதுரை, ஓகே, தேங்க்யூம்மா. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? மாமா பாசம் பாயசத்தின் நிறம் என்ன? மாமா பாயசம் பாயசத்தை நிறம் என்ன? மாமா பாயசம் பாயசத்தின் நிறம் என்ன?
ஹலோ வணக்கம், வாங்க. யார் அது? இந்த பேரே படிக்க முடியாதுடா. ரசகுல்லா வா மாமா, ரசகுல்லா லட்டு. என்ன பேக்கரி போட்டுக்கிறியா? எந்த ஊருடா நீ தம்பி? கார்த்திகே, நீங்கள் போட்டுவிட்டு சென்று உள்ளதாக தகவல் வந்துள்ளது, உண்மையை சொல்லுங்கள். காலை லைவில் ஒரு டேய் பன்னிக்குட்டி, போடா பன்னிக்குட்டி, லூசு பைத்தியமே. தர்ஷினி, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்பா, சாப்பிட்டேன்பா. ராஜேந்திரன், ராஜேந்திரன் கருப்புசாமி. டேய், உனக்கு ஒரு விஷயத்த சொல்லட்டா? இது யாருடா? டேய், கடைசியாக இருக்கிற தம்பி. ஒரு என் ஊர், எனக்கு எல்லாம் ஒரு என் ஊர் தான் அப்படி சொல்லிட்டு இருக்கிற தம்பி, உனக்கு ஒரு விஷயத்த சொல்லித் தரவா? அக்கா, கடையில் இன்னைக்கு என்ன ஆஃபர்? கடையில் என்ன ஆஃபர்? ஒரு ஆஃபரும் கிடையாது. வந்து வாங்கிட்டு போகிறவங்களும் வாங்கிட்டு போவாங்கய்யா. என்ன நீங்கள் எல்லாம் கடையில் டெய்லி டெய்லி ஆஃபர் போடுவீங்களா? ஜிபி ஜிபி என்ன ரொம்ப ரொம்ப குழம்பி இருக்கிற போல. அப்படி லைக்கு போடு. என்ன குழப்பம் உனக்கு? கடையில் யாரும் எப்போவுமே எல்லாம் எப்போ ஆஃபர் கொடுப்பாங்களா? நீ ஒரு லைக் போடுறது அவ்வளோ யோசிக்கிறேடா. தர்ஷினி ஹாய், ஹாய்மா, எப்படி இருக்கிறம்மா? நல்லா இருக்கிறியா? என்ன விஷயம் சொல்லுங்கள், கேட்கலாம். மனிதன் இறப்பதற்கு முன்னாடி ஒரு நொடி பொழுதிலே, மனிதன் இறக்குறதுக்கு ஒரு நொடிக்கு முன்னாடி, அதுதான் நீ இப்போ சொல்கிற இல்லை, அந்த உன்னோட பேர் போட்டுக்கிறல்ல, அந்த அதுதான் அதுதான். ஓகே, அந்த ஒரு நொடிக்கு முன்னாடி மனுஷன் வந்து அவ்வளோ பாடுபடுவானா, சரியா? அதுதான் இந்த நீ போட்டுக்கிறல்ல, அதோடைய உன்னுடைய அந்த ஐடி நேம் அதுதான், சரியா? அதுக்கப்புறம் வந்து இறந்த உடனே அவனுடைய என்ன எண்ணம் வரும் தெரியுமா? இறந்ததும் நம்ம அந்த உடலை விட்டு போயிட்டோமே, இவ்வளவு நாள் ஆட்டம் போட்டு அந்த உடல் எங்கே எங்கே சொல்லு. அதுதான் நீ போட்டிருக்கிறல்ல, அந்த அதோடைய சரியா? இந்த போட்ட ஆட்டம் எல்லாம் எங்கே அடங்கி விட்டது ஒரு நொடி பொழுதில். சரியா? உயிர் போய் விட்டது. உயிர் எங்கே போச்சு? ஆத்மா எங்கே போச்சு? ஆத்மா போய் விட்டது, உடல் மட்டும்தான் கிடக்குது. அந்த உடலை பார்த்து ஆத்மா அழுமா. ஏன் தெரியுமா? இவ்வளவு நாளாக ஆட்டம் போட்டோமே, இப்போ அடங்கி விட்டோமே, அடுத்த பயணம் எப்படி இருக்கும் தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? யாருக்குமே தெரியாது. அதனால அந்த தலைப்பை முதல்ல மாத்து, சரியா? ஓகே ஓகே அக்கா, என்னம்மா நல்லா இருக்கிறியாம்மா? உங்கள் பெயர் என்ன? பெயர் சொல்ல மாட்டேன்ப்பா, ஏன்னா பெயர் சொன்னால் பெயரை போட்டு அவனுங்க பேட் கமெண்ட் போடுறானுங்க. பெயர் வேணாம்மா, Sagaptham channel மட்டும் வச்சுக்கோங்களேன், சரியா? அப்போ அந்த ஒரு அந்த இறந்த ஒரு நாள் நம்மளை வந்து சுட போகிறாங்க தெரியுமா? அது உனக்கு ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருந்ததுன்னா ஒழுங்கா ஐடி பேரை மாற்று, சரியா? இது மட்டும் இல்லை, உடல் உலகில் உள்ளது, இனி ஒரு நாள் அதுவும் உண்டு, சரியா? அது ஆத்மாவோட அந்த பயணப்படுகின்ற அந்த இரவு, அது மனுஷன் தன்னை எரிக்க போகிறாங்களே சொல்லிட்டு அழுவுமா. தன்னுடைய உடலை விட்டு பிரிந்து வந்ததுக்கப்புறம் அது அவ்வளோ அழுவுமா. புரிஞ்சுக்கோ, கருட புராணத்தில் எல்லாம் சொல்கிறாங்க. நீ வந்து இந்த இதை மட்டும் கேட்டுருக்கிறல்ல, இனி ஒரு நாள் உண்டு, அதான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான் உனக்கு பதில் சொல்கிறேன், சரியா? முதல்ல உன்னுடைய ஐடி நேமை மாற்று. இது வந்து படிக்க முடியாத ஒரு பேர், இதுக்கு பதில் தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறது, சரியா? அது என்னைக்காவது நீ ஒரு நாளைக்கு புரிஞ்சுக்குவேன். உனக்கு என் மூலியமாக உனக்கு தெரியணும்னு ஒரு விதி எழுதப்பட்ட விதி, அதை தெரிஞ்சுக்கிட்டியா? அதனால் ஒழுங்காக உன்னுடைய அந்த ஐடி நேமை மாற்று, நல்ல பேரை போடு. ஏன் நல்லதா சிந்தனையே வராதா உனக்கு? ம், ஓகே அக்கா, ஓகே ஓகே. ஏம்மா இதெல்லாம் யாரு சொன்ன கதை என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற? யாரும் சொன்னது கிடையாது, உண்மையான கதை தாண்டா சொல்கிறேன் நானே, யாரும் சொன்னது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச கதையை உனக்கு சொல்லித்தரேன், சரியா?
என் புருஷன் எல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது, சரியா? என் புருஷன் நல்லா கெத்து ஆணு, ஆம்பளை, சரியா? என் புருஷனை எல்லாம் திட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரர் தண்ணி போட்டுட்டு வந்து உக்காந்தான். அவனை வந்து திட்டிட்டு விரட்டியாச்சு. பக்கத்து வீட்டுக்காரன் வந்து தண்ணி போட்டது எதுக்கு கடைக்கு வரான்? அதனால கேட்டேன், எதுக்கு தண்ணிக்கு போட்டது இங்கே வரேன், வீட்டுக்கு ஓடு. இதான் நான் சொல்ல முடியும். எனக்கு என்ன, புருஷனை எல்லாம் நான் திட்ட மாட்டேன், சரியா? உன்னுடைய கொஸ்டினுக்கு நான் பதில் சொன்னேன். நீ வந்து சொல்வதற்கு எங்கப்பா என்னோட இல்லைப்பா. உங்கள் அப்பா இல்லைன்னா எனக்கு என்ன? நான் வந்து நீ போட்டிருக்கிற ஒழுங்காக ஐடியா மாற்று, பேரை மாற்று. உன்னுடைய தோஷத்துக்கு தான் நீ இந்த பேரை போட்டு வச்சுக்கிற. அண்ணா அன்பாக பேசுவோம் எல்லா உறவும். ஆமாம், நீங்கள் கன்னியாகுமரி. ஆமாம், கன்னியாகுமரி தான். ஏன் கன்னியாகுமரிக்கு என்ன பிரச்சனை? கன்னியாகுமரியெல்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கும் தெரியுமா? நான் கன்னியாகுமரி தான். அதில் என்ன இப்போ பிரச்சனை என்ன? அந்த வார்த்தை தான் நான் பாதிக்கப்பட்டது. என்ன வார்த்தை? இந்த அன்னைக்கு தான் உங்கள் அப்பா இறந்துட்டாரா? இந்த வார்த்தை என்ன வார்த்தை? இதில் என்ன பாதிப்பு உனக்கு? கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு? நான் ஐடி வச்சிருக்கிறேன் இல்லை, இதை முழுசாக பாதிக்கப்பட்டிருக்கிறேன் இன்னைக்கு. என்ன பாதிப்பு? என்ன பாதிப்பு என்னன்னு சொன்னால் தானே தெரியும்.
போயிட்டாளா? அதோட போயிட்டாளா? அண்ணா, உன் ஐடியா மாற்று. பொதுவில் மற்ற பெண்களுக்கு இப்படி பேசுவது நல்லா இருக்கு. வேண்டாம் அண்ணா. சொல்லுடா தம்பி, சொல்லுடா. அதான் நான் இவ்வளோ கதை சொன்னது அதனால தான். நானும் கன்னியாகுமரி தான். நீங்கள் கன்னியாகுமரி தானே என்று கேட்டேன். அதற்கு என்ன திட்டுறீங்க? நான் வந்து ஏன் கன்னியாகுமரி நல்லது தானே சொன்னேன். நீங்களும் கன்னியாகுமரி தான். அதில் என்ன திட்டுறது என்ன இருக்குது? நல்ல அந்த ஒரு வார்த்தை தான் உன்னை இவ்வளவு சோகப்பட வச்சுதா தம்பி? யார் கேட்டா? உங்க அப்பா கடைசியா கேட்டாரா? உங்க அப்பா கடைசியா உன்கிட்ட கேட்டாரா அப்படின்னு? யார் இதை சொன்னா உனக்கு என்ன பாதிப்பு வந்தது? அதை சொல்லு முதல்ல, நான் கேட்குறேன். ஐயோ, ஒரு பெண்ணை அணுகுனியா? அப்புறம் பெண் என்னாச்சு? இப்ப பொண்ணு இருக்கா இல்லையா? அப்புறம் நானும் அவளும் ஒன்றாக. அவ கதவை திறந்து பின்னாடி ஓடி போயிட்டாளாப்பா. தங்க குடம். கன்னியாகுமரியில் ஊர்ல, ஊர் நல்ல ஊர். ஆனால் எல்லாம் திமிர் பிடித்தவர்கள். அப்போ உங்களுக்கு பிறந்தவுடன் நீங்கள் சந்தித்த கண்டிப்பா தம்பி, நல்ல பதிலுடா தம்பி நீ சொல்றது. ஆமா, இந்த பூமி அதே போல தான் நான் சொன்னேன். நீ இறக்க போற, அது கடைசி அந்த நாள் தான் இதுன்னு அப்படின்னு சொல்லிட்டேன் நான் அவன்கிட்ட. அதுக்கு தான் இவ்வளோ கதை சொல்லிட்டு இருந்தேனே. ஆயில் ரொம்ப பாதிக்கப்பட்டு இவனுக்கும் இல்லை என்று சொல்லிட்டு சென்று விட்டாள். அதோடு என் வாழ்க்கை முடிந்தது. அப்படியா? பேசுவதற்கு இந்த பெயர் வைத்து கொண்டது உங்களை வரவில்லை. ஆனாலும் இந்த பெயர் படிக்க முடியலையேப்பா. உன்னுடைய பேரை நான் இந்த லைவ்ல சொல்ல முடியலையே தம்பி. உன் உண்மையான பேரை சொல்லேன். அப்பதானே நான் இந்த மாதிரி ஒரு தம்பிக்கு ஒரு டவுட் இருக்குதுன்னு நம்ம சொல்ல முடியும். இந்த இதை படிக்க முடியுமா? இந்த ஐடி பேரை யாராவது படிப்பாங்களா? உங்களுக்கு தெரியவில்லை. உங்களுக்கு தெரிந்ததோ தெரியவில்லையோ, தெரிந்ததோ தெரியவில்லையோன்னா அதான் சொன்னேனே நான். நம்ம இறக்குற ஒரு நொடி பொழுது முன்னாடி அதுவும் இதே பேர் தான், சரியா? இருந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இதுதான், இதோட இந்த பேர் தான். அந்த ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம உட்காந்து நம்முடைய உடலை பார்த்து அழுவோமாம், நம்முடைய ஆத்மா, சரியா? அதுதான் இதோடைய பதில். அந்த ஆத்மா வந்து உட்காந்து அழுமா. அதுதான் நீ போட்டிருக்கிற ஐடியோட முதல் இதோட விளக்கம் இதுதான், சரியா? இதுல வேற எதுவும் நீ தெரிஞ்சுக்கிறதா பெருசா ஒன்றும் எனக்கு தெரியல. என்ன செய்யலாம் செய்யலாம். அழகாக சிரிக்கும் சிரிக்கும் போல் பேசுகிறீர்கள் அண்ணா. வேண்டாம், நல்ல விஷயத்தை பற்றி பேசுவோம் வாங்க. அவன் வந்து எல்லா லைவ்லையும் இதானே கேட்குறான்ப்பா, நம்மக்கிட்ட மட்டும் கிடையாதுப்பா. ஜிபி அவன் இது நம்மகிட்ட மட்டும் கேட்கறது கிடையாது. அவன் எல்லா லைவ்லையும் இதுதான் கேட்குறான் பதில். இன்னும் அவனுக்கு பதில் கிடைச்ச பாடில்லை. நான் அதனால சிரிக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு ஐடியில் மட்டும் கேட்கறது கிடையாது. அவன் எல்லா லைவ்ல போனாலும் இதே தான் அவனுடைய பேர். சரியா? எங்கே போனாலும் எல்லார்ட்டையும் இதை தான் விளக்கத்தை கேட்டுட்டு இருப்பான். சரியா? நல்ல விஷயத்தை பேசுவோம். ஆமாம், கண்டிப்பாக. அப்படிதான். பேர் படிக்கும்போது யாரும் பேர் படிக்க முடியாது இல்லை. இதை பார்த்த உடனே இதுதான் இப்படி டைப் பண்ணுவோம். நமக்கு டைப் பண்ண மாதிரி எல்லா லைவ்லையும் டைப் பண்ணுவோம். எல்லாருக்கும் இதுக்கு விளக்கத்தை சொல்லு விளக்கத்தை சொல்லுன்னு கேட்பான். யாருக்கும் விளக்கம் சொல்ல முடியாது. நான் வந்து சொல்லி கொடுத்துட்டேன். சரியா? நீங்களும் ஒரு அளவுக்கு சொல்லி கொடுத்தீங்க. இதை வந்து கேட்கலன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. ஆமாப்பா. ஜெசிகா நல்லா இருக்கியாம்மா? வியூஸுக்காக அவனுடன் உரையாடுகிறீர்கள். அதன் பின்பு தப்பா பேசுகிறவன் எப்படி இப்படி சொல்கிறீங்க? அப்படி கிடையாதுப்பா. அவனுடைய பேரை தான் சொன்னேன். நான் என்ன படிக்கவா செய்தேன் அதை பற்றி? டீ குடிச்சிங்களா? இல்லைம்மா. Okay okay. அவரை பிளாக் பண்ணுங்க. கண்டிப்பாக அவரை பிளாக் தான் செய்யணும் இனிமே. நல்லா இருக்கிறேன். ஓகேம்மா ஓகேம்மா. என்னம்மா பாப்போம், இனி கமெண்ட் வந்ததுன்னா நம்ம பிளாக் செஞ்சிருவோம்ப்பா. பிளாக் பண்ணிட்டேன்ப்பா. வணக்கம். தங்களிடம் தர்ம சிந்தனை பற்றிய 50 கேள்வி உள்ளது. அதை தங்கள் கேட்க அனுமதி தருவீர்களா? தங்களிடம் கேட்க எனக்கு யாருக்கும் தர்ம சங்கடத்துக்கு யாருக்கும் பதில் சொல்ல முடியாதுப்பா என்னால்.
டாய்ஸ் வாட்ச் இருக்குப்பா.
டாய்ஸ் வாட்ச் இல்லைண்ணா.
டாய்ஸ் வாட்ச் இல்லைல்ல? இல்லையா?
தர்ம சங்கடம் வந்து எனக்கு, நானே தர்ம சங்கடத்தில் இருக்கிறேன். எனக்கு 50 கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு நான் என்ன ஞானியா? நானும் மனிதர் தான். எனக்கு வந்து அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அனுமதி இல்லைம்மா, அனுமதி இல்லை, நோ அனுமதி. நீங்களே சொந்தமாக கேட்டுக்கோங்க. உங்கள் மனசாட்சிக்கிட்ட நீங்களே கேட்டுக்கோங்க. என்னால் அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. சரியா?
தர்ம சிந்தனைனா அது என்ன தர்ம சிந்தனையா இருக்குமா? இப்போ நீங்க சொன்ன மாதிரி அவன் இடக்கு மடக்கான கேள்வி கூட கேட்பான். சரி, தர்ம சிந்தனை சொல்லுப்பா. உன்னுடைய 50 கேள்வி என்ன பார்ப்போம், சொல்லு. நீ இடக்கு மடக்கா கேள்வி கேட்டேன்னா நான் எந்திரிச்சு தான் போகணும், லைவை கட் பண்ணிட்டு. எல்லாருக்கும் நம்மகிட்ட தான் 1008 கேள்வி வருது போல. சொல்லு தர்ம சிந்தனை. கிடங்கு என்றால்? கிடங்கு என்றால் பிளாக்கா? என்ன கிடங்கு? தர்ம சிந்தனை என்ன தர்ம சிந்தனை சொல்லுங்க பார்ப்போம். ஹலோ, 50 கேள்வி, அதை கேட்கலாம், அனுமதி உண்டு. அக்கா, பானிபூரி கடை வியாபாரம் எப்படி போகுது? பரவாயில்ல, நல்லா போகுதுப்பா. ஆ ஆ போயிட்டு வா, சந்தோஷமா போயிட்டு வா. பாய். லைக்கை போட்டுட்டு போ. ஏதோ கடை மாற்றி சொன்ன மாதிரி இருக்குது. நம்ம கடை அந்த கடை இல்லைப்பா, இது வேற எங்கோ சொல்ல வேண்டியது நம்மக்கிட்ட சொல்லிக்கிறியா? நம்ம கடை வேற, நீ வேற வேற வேறையும் இதே மாதிரி கடை இருக்கும், அந்த கடைக்கு போய் சொல்லுப்பா. தினுசு தினுசா வர்றாங்க, அப்படிதான் வர்றாங்க. உங்களுக்கு தெரியாதா? தினுசு தினுசா தான் வருவாங்க. நீங்க இப்பதானே வந்தீங்க, பாருங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வருவானுங்க, நிறைய வருவானுங்க. தினுசு தினுசா என்ன? வணக்கம், வாங்க உறவுகளே, லைவுக்கு வாங்க, லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க. என்ன 50 கேள்வியை காணோம்? அக்னில், அக்னிலா பேர் என்ன? அக்னிலா அனிலா? அக்னிலா சொல்லுடா தம்பி, 50 கேள்வி. வாடா, வாங்க தம்பி, வாங்க. வணக்கம் உறவுகளே, லைவுக்கு வந்த உறவுகளே லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க உறவுகளே, என்ன கேள்விகள்? அப்படிதான்ப்பா. உங்களுக்கு பர்கர் சாண்ட்விச் எல்லாம் பிடிக்குமா? யாருக்கெல்லாம் பர்கர் சாண்ட்விச் எல்லாம் பிடிக்கும் சொல்லுங்க. உங்களுக்கு பிடித்தமான உணவு வகைகள் என்ன உணவு வகைகள் சொல்லுங்க.
நான் பார்ப்பேன். ரொம்ப தப்பா யாரும் பேசினால் ஷார்ட்ஸு ஸ்க்ரீன் துடைத்து விடுவேன். அப்படியா? ஓகே ஓகே, வணக்கம், வாங்க. உங்களுக்கு சாம்பார் சாதமா? என்னாச்சு? வெஜ்ஜா நீங்கள்? டீ குடிக்கலையா? ஆமாம். ஓகேம்மா ஓகேம்மா. எந்த ஊருமா? ஜிபி. உங்களோட உண்மையான பேர்? விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே. இப்போதான் உங்களை ஹாய் அக்கா, இப்போதுதான் உங்க லீவு பார்த்து வந்தேன். எங்க லீவு? என் பெயர் கார்த்திக். சொல்லுப்பா. ஜிபி, உங்க பேர் என்ன? கார்த்திக் தம்பி, நல்லா இருக்கிறியா? டீ சாப்பிட்டியாம்மா? கண்ணீரில் எழுதாதே மஞ்சள் வானம். ஆமாம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேம்மா. நல்லா இருக்கேன். எந்த ஊரு ஜிபி? என் பெயர் குகன் அக்கா, தஞ்சாவூர் சோழ தேசத்து இளவரசன். அப்பப்பா. உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? நல்லா இருக்கிறாங்கப்பா.